தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையிலே உள்ளது என்ன என்ன வண்ணங்கள் என்ன என்ன, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது. எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும் இந்த காலம் அது போல. நிலையா நில்லாது நினைவில் வரும் நேரங்கள, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. நேரம் விழுந்தாலே நிலத்திலே எல்லாம் துளிர்க்குது, நேசம் பிறந்தாலே உடம்பெல்லாம் ஏதோ சிலிர்க்குது. ஆழம் விழுதாக ஆசைகள் ஊஞ்சல்லாடுது, அலையும் மனம் போலே அலைகெல்லாம் கோலம் போடுது. குயிலே குயிலினமே அந்த இசையாய் கூவுதம்மா, கிளியே கிளியினமே அதை கதையா பேசுதம்மா. கதையா விடு கதையாவதில்லையே அன்புதான். தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா.
எண்ணங்களுக்கேற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையிலே உள்ளது என்ன என்ன வண்ணங்கள் என்ன என்ன, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.